Super Singer season 10ஓட title வின்னரா John Jerome அவர்கள் வந்ததுல பல பேருக்கு துளி கூட விருப்பம் இல்ல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இதனால தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் இந்த ஃபினாலே ரிசல்ட்டே தப்பு, ஏதோ சதி பண்ணி தான் John Jerome அவர்களை வின் பண்ண வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு ரொம்பவே மோசமா பேசிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சீசனோட ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டான விக்னேஷ் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு சூப்பர் சிங்கர்ல ஒரு கண்டஸ்டன்டா கலந்துக்கணும்ன்றதே என்னோட மிகப்பெரிய கனவா இருந்துச்சு. அதுல நான் கலந்துகிட்டு ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்ததை என்னால இன்னும் நம்பவே முடியல. அதே சமயத்துல டைட்டில வின் பண்ண முடியலன்ற அந்த ஏக்கம் மற்றும் வருத்தம் இருந்தாலும் வாழ்க்கையில அடுத்தடுத்து வெற்றியை நோக்கி போயிட்டே தான் இருக்கணும். அதே சமயத்துல John Jerome title win பண்ணதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஏமாத்தி தான் அவரு டைட்டில் வின் பண்ணாரு அப்படி இப்படின்னு பல பேர் அவரை பத்தி தப்பா பேசிட்டு வரீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே அங்க நடக்கல. இன்னும் சொல்ல போனா அவரு ரொம்பவே நல்லா பாடினாரு. அவரு டைட்டில வின் பண்ணது அவரை விட எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா அவரை நான் என்னோட தம்பி மாதிரி தான் பார்த்துட்டு வரேன். அதனால எனக்கு அவரு வின் பண்ணதுல எந்த சோகமும் இல்ல. அது அவரோட திறமைக்கு கிடைச்ச வெற்றி. யாரும் இதை தப்பா பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க விக்னேஷ் சொல்லியிருக்க இந்த விஷயத்த நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.